கன்னிராசி கன்னிலக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த 48 நாட்களுக்கு குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும் 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் வலுவாக பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உங்களுடைய ஆசைக்கு விருப்பத்திற்கு ஏற்ற இடத்திற்கு மாற்றங்கள் என எல்லாவிதமான உங்களுடைய தேவைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட குரு உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை பார்ப்பதால் எல்லாவிதமான பணிகளிலும் அதீதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் நீங்கள் ஆசைப்பட்ட மனதில் நினைத்த விஷயங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றை அதிரடியாக உடனடியாக அதிவிரைவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. மற்ற ராசிக்காரர்களை விட முதல் தர அதிர்ஷ்டயோகம் என்பது கன்னிராசிக்காரர்களான உங்களுக்குதான் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகி உங்களுக்கு குபேர யோகம் கிடைத்து குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் குரு அதிசாரமாக நுழைந்து உச்சநிலையில் அமர்ந்து கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே மிக பெரிய அளவிலான லாபங்களும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றிகரமாக அமையும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான கடினமான பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் குரு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் தாண்டி மிகப்பெரிய அளவிலான எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில் வர முடியும். அதுமட்டுமில்லாமல் அருமையான அற்புதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக ஈட்டக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது.
நல்ல வியாபாரம் மற்றும் தொழில் ஆரம்பித்தல், தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த அபரிவிதமான புதிய புதிய திட்டங்களை மேற்கொள்ளுதல், பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகத்தில் அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் என அனைத்தும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய முதலீடுகள் சிறிதளவாக இருந்தாலும் கூட மிக பெரிய அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பலவிதமான நன்மைகளையும் யோகங்களையும் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் உச்சநிலையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு மிகச் சிறப்பாக அள்ளி கொடுக்கிறார். இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எந்த துறையில் பணியாற்றிக் கொண்டிருந்தாலும் தனியார் துறை அரசு துறை என எப்படிப்பட்ட துறையாக இருந்தாலும் அந்த துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு திடீர் குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய பண தன லாபங்கள் என எல்லாமே இந்த தருணத்தில் குருவால் உங்களுக்கு அதீதமாக நிறைந்து கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கின்றார். உங்களுக்கு சுகாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அதிசாரமாக நுழைந்து உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகபலன்களையும் லாபங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமாக முழு சுபகிரகமாக பகைகிரகங்களே இல்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த குரு உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் அற்புதமான அருமையான பல விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு அமைகின்றது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குரு லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக அமையும். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. குரு உச்சம் பெற்ற நிலையில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வரும்.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், இக்கட்டுகள் போன்ற எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அதிகாரமாக நுழைந்து குரு உச்சம் பெறுவதால் அதிக அளவிலான நல்லபல முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பண தனரீதியான பலமான நிலையை அடையக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. நவக்கிரகங்களும் குருவை நட்புகிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோகபலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குருவைப் பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 12 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார்.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம் தொழில் கலைத்துறை கல்வி அரசியல் துறை விவசாயம் விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோகபலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 48 நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு என்றால் அறிவு ஞானம் அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. குரு கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குரு ஆட்சிபலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள் சிக்கல்கள் தயக்கங்கள் தடைகள் தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. இந்த காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து காலபைரவருக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும்.